إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா அத்மிம் லனா நூரனா, எங்கள் இறைவா எங்களுடைய ஒளியை எங்களுக்கு நீ நிரப்பமாக ஆக்கி வைப்பாயாக. வக்ஃபிர் லனா, இன்னும் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், அனைத்து பொருட்களின் மீதும் நீயே ஆற்றல் உடையவன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வக்ஃபிர் லனா, எங்கள் இறைவா எங்களை மன்னிப்பாயாக. இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் உடையவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு அடியான் வழி தவறி போவதும், ஒரு அடியான் தன்னுடைய நேரான பாதையை விட்டு தவறான பாதையில போறது இருக்குது, இதுவும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் உள்ளதாக இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாறுகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, அந்த நபிமார்கள் தங்களுடைய பாவங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வாங்க. அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வாங்க, பாவத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி. அவங்க பிரார்த்தனை செஞ்சாலே அல்லாஹ் பாதுகாத்துருவான். யா அல்லாஹ் என்னை பாவமான, ஏன்னா அந்த அன்றைய காலகட்டத்தில் அந்த நபிமார்களை அந்த ஏகத்துவ கொள்கையிலிருந்து திசை திருப்புவதற்காக வேண்டி நிறைய சன்மானங்கள் என்கின்ற பெயரால், அன்பளிப்புகள் என்கின்ற பெயரால், கௌரவம் என்கின்ற பெயரால் என்ன செய்யப்பட்டது, அவங்களுக்கு உலகத்தினுடைய ஆசைகள் தூண்டப்பட்டது. நம்ம வரலாறுல எடுத்து பார்த்தா தெரியும். ஹஸ்ரத்னா யூசுப் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை அந்த நாட்டினுடைய அரசி அவர்களுடைய அழகின் மீது மோகம் கொண்ட நிலையில தவறான பாதையின் பக்கம் அவர்களை பயன்படுத்துவதற்கு அவர் முயற்சி செஞ்சாங்க. அப்ப அதிலிருந்து ஹஸ்ரத்னா யூசுப் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கால மஆதல்லா என்பதாக சொல்லி அல்லாஹ்விடத்துல என்ன செஞ்சாங்க, உதவி கேட்டாங்க. அல்லாஹ்விடத்துல அவர்கள் அந்த பாவத்தை செய்யக்கூடாத அளவிற்கு எந்த நிலையிலையுமே அந்த பாவத்தின் பக்கம் சென்றுவிடக் கூடாது என்கின்ற அடிப்படையில அல்லாஹ்விடத்துல அவங்க துஆ கேட்டாங்க. அல்லாஹ் நாடியதின் காரணத்தினால் அந்த பாவத்திலிருந்து அவங்க பாதுகாக்கப்பட்டாங்க. அதே மாதிரி நபிமாருடைய வரலாறுகளை எடுத்து பார்த்துட்டே வந்தோம்னா, இறுதியாக வந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் என்ன செய்யப்பட்டது, பணம் பொருளாதாரங்கள் கொண்டு வரப்பட்டது. இன்னைக்கு உலகத்திலேயே நம்ம இருக்கக்கூடிய மலைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இன்னைக்கு உஹது மலை சுமார் அதனுடைய நீளம் மட்டுமே 400 மீட்டர் அளவிற்கு, 400 அடி அளவிற்கு அது மிக உயரமான நீளமான மலை. அதனுடைய உயரம் அதை விட பெரியது என்பதாக சொல்லப்படும். இருக்கிறதுலேயே பெரும் மலை என்றால் அது உஹது மலை தான். இந்த உஹது மலையை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நீங்க ஒரு ஜனாசா தொகையில கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு உஹது மலை அளவு நன்மை கிடைக்கும் என்பதாக தான் சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு அந்த மலை உயர்வானது, நீளமானது, பெரியது. அந்த உஹது மலை அளவுக்கு உங்களுக்கு நாங்க கொண்டு வந்து தங்கத்தை கொண்டு வந்து உங்க காலடியில கொட்டுறோம் என்பதாக சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மக்கத்து குறைஷிகள். அந்த உஹது மலை அளவுக்கு தங்கம் வேணுமா, கொண்டு வந்து உங்க காலடியில கொட்டுவோம். இந்த உலகத்திலே இருக்கிற இந்த நாட்டுல, இந்த நகரத்துல இருக்கக்கூடிய, இல்ல இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய யாரை உங்களுக்கு பிடிக்குதோ, நீங்க எந்த அழகிய சொல்றீங்களோ அந்த அழகிய கொண்டு வந்து உங்களுக்கு நாங்க திருமணம் முடிச்சு வைக்கிறோம். இதெல்லாம் சொல்லிட்டு அவங்களுடைய டிமாண்ட் என்னன்னு சொன்னா, இந்த ஏகத்துவத்தை விட்டு வெளியில வாங்கன்னு அல்லாஹ்விடத்துல உதவி தேடினார்கள். யா அல்லாஹ், இந்த மக்களிடத்திலிருந்து இவர்கள் தூண்டக்கூடிய ஆசை, இவர்கள் உருவாக்கி விடக்கூடிய அந்த தன்மானம், அந்த பொருளாதாரத்தின் மீது, அந்த பெண்களின் மீது மோகக்கூடிய அந்த மோகம், அந்த ஆசைகளை விட்டு என்னை நீ பாதுகாத்தடு என்பதாக சொன்னாங்க. அதுல உறுதி.